Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோகிணி மனோஜையும் விஜயாவையும் ஏமாத்துறதுக்காக கல்யாணியோட ஆவி தான் உடம்புக்குள்ள இருக்குதுன்னு சொல்லி எல்லாரையும் பேயாட்டம் போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால மனோஜ் கிருஷ அன்பா பாத்துக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். மனோஜ் ஆபீஸ்க்கு போயிட்டு மனோஜோட ஃப்ரெண்டு கிட்ட இந்த மாதிரி ரோஹிணிக்கு பேய் பிடிச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லும்போது, டே மனோஜ், பேய் பிடிச்சிருச்சுன்னா அவங்கள ஆபீஸ் பக்கம்லாம் வர விட்டுறாத, அதோட பேச்ச கொஞ்சம் குறைச்சுக்கடா, எந்த நேரம் பேய் விஸ்வரூபம் எடுக்கும்னு தெரியாது, அதோட தொட்டுக்கிட்டு பேசிடாத, பேய் நல்ல பலார்னு அடிச்சாலும் அடிச்சு போடும், பேய் அடிச்சிச்சுன்னு வை எந்திரிக்க முடியாம படுத்த படுக்கை ஆயிடுவாடா அப்படின்னு மனோஜுக்கு சொன்னோன்ன மனோஜ் பயப்பட ஆரம்பிக்கிறான். ஒண்ணு ரோஹிணி சிஸ்டரை பேய் ஓட்டுறவங்க கிட்ட கூட்டிகிட்டு போ, இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒண்ணு செய்டா அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்லிட்டு போன உடனே ஆபீஸ்க்கு வர பிஏ இதெல்லாம் கேட்டுட்டு, என்ன சார் மேடம்க்கு பேய் பிடிச்சிருச்சா? இது வரைக்கும் உங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லைல்ல சார், இனிமே பேய் புடிச்சிட்டா குழந்தை பிறக்காது சார், எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னு மனோஜுக்கு இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தி விடுறாங்க. மனோஜ் இந்த விஷயத்த விஜயா கிட்ட போய் சொல்றான். மா, பேய் புடிச்சவங்களுக்கு இனிமே குழந்தை பிறக்காதாமா, என் பிஏ சொல்லுச்சு அப்படின்னு. விஜயா உடனே, என்னடா அவ அவ்வளவு தெரிஞ்சவளா? இல்லம்மா, அவங்க பெரியமா இப்படித்தான் பேய் புடிச்சு கஷ்டப்பட்டாங்களாம், பெரியமாக்கு குழந்தை இல்லையாம், பெரியமாவோட சொத்து ஃபுல்லா இந்த ஒத்த பொண்ணுக்கு தான் முழுசா வந்திருக்குதாம்மா, இதத்தான் உதாரணமா அவ எனக்கு சொன்னான் அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே, அப்படியாடா, அவளை நம்ம பார்க்கணுமே மா, பிசினஸ்ல எல்லாம் அவ நல்ல ஐடியா குடுக்கறாமா, ரோஹிணியை விட அந்த பிஏவே நல்லா வேலை செய்யுதுமா அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு மனசு மாறி, மனோஜுக்கு அந்த பிஏவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன, இந்த ரோஹிணி எதுக்கு இன்னும் இருந்துகிட்டு இருக்கணும், ரோஹிணி பணக்காரியும் கிடையாது, என்னமோ ஒரு ஆர்டரை புடிச்சு கொடுத்தான்னு சொல்லி நான் மறுபடியும் அவளை தாங்கிக்கிட்டு திரியிறேன், இவளுக்கு பதிலா அந்த பிஏவை வந்துட்டா அவளே ஆர்டர் புடிச்சு கொடுப்பா, சொத்துக்கு சொத்தும் வரும்ல அப்படின்னு விஜயா நினைச்சு அந்த பிஏ கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜயா மனோஜ் கிட்ட சொல்றாங்க, டேய் மனோஜ், இதுதான்டா நம்மளுக்கு நல்ல சந்தர்ப்பம், இந்த ரோஹிணிய வெட்டி விட்டுட்டு நீ அந்த பிஏவை கல்யாணம் பண்ணிக்கோ. மா இல்லம்மா, அதெல்லாம் முடியாதுமா. டேய், அந்த கல்யாணி பேயி ரோஹிணி கிட்ட மாட்டிக்கிச்சு, ரோஹிணிய விட்டு போகாது, நீ வாழ்நாள் முழுதும் அவள்கிட்ட அடி வாங்கிட்டு கிடக்க போறியா? ரோஹிணி அந்த கிருஷ வளர்த்துக்கிட்டு வேற எங்கேயாவது போய் இருக்கட்டும்டா, நீ அந்த பிஏவை கல்யாணம் பண்ணிக்கோ, ரோஹிணிக்கு எப்ப கல்யாணி பேய் பிடிக்குதுன்னு சொல்லி பாத்துக்கிட்டே இரு, அப்போ இந்த டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிரு அப்படின்னு மனோஜ் கிட்ட விஜயா சொல்லி அனுப்புறாங்க. மனோஜும் அதே மாதிரி கையெழுத்து வாங்கிட்டு வந்து மறுநாள் காலையில எல்லார் முன்னாடி காமிக்கிறான். நானு ரோஹிணியா டிவோர்ஸ் பண்ண போறேன், ரோஹிணியா இல்ல கல்யாணியான்னு எனக்கு எப்ப பார்த்தாலும் சந்தேகமா இருக்கு, இவகிட்ட என்னால அடி வாங்க முடியல, இந்த மீனா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இந்த மீனா கிருஷ வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு வந்ததுனால்தான் ரோஹிணிக்கு பேய் புடிச்சிச்சு அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. மீனா கிளாப் பண்றாங்க. மனோஜ், இப்பதான் நீங்க சரியான முடிவு எடுத்திருக்கீங்க, ரோஹிணி இதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு அவங்க கிட்ட கேளுங்க. ரோஹிணி, கல்யாணி பேய் புடிச்சதுனாலயே மனோஜ் உங்களை டைவர்ஸ் பண்றாராம், ஒரிஜினலா நீங்க தான் கல்யாணியா இருந்தீங்கன்னா மனோஜ் என்ன செய்வாரு அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ரோஹிணி சொன்ன பொய்யே ரோஹிணிக்கு ஆப்பா வந்து முடியுது. மனோஜ் கிட்ட இருந்து டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரோஹிணி சொன்ன பொய்யே காரணமா அமையுது.